அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ திரையுலகில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கிறது என்னென்னா, யோகி பாபு அவர்கள் சாங் ரிலீஸ்க்குலாம் வரமாட்டேக்காரு, ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேக்காருன்னு ப்ரொடியூசர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. யோகி பாபு சொல்கிறாரு, எனக்கு வந்து சம்பளத்தை முழுசாக கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு எவ்வளோ கடன், அதாவது கடன் சொல்லியிருக்காங்க, இன்னும் வர வேண்டிய பணம் வரல அப்படிங்கிறாரு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டை பற்றி பொதுவாக நான் மற்றவர்களுடைய இதுக்கு கருத்து சொல்ல மாட்டேன். ஆனால் இது தொடர்ந்து போய்கொண்டு இருக்கிறது. இதை பற்றியான என்னுடைய ஒரு பார்வையை நான் சொல்கிறேன். முதல்ல நீங்கள் யோகி பாபு அவர்கள் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 3-5 லட்ச ரூபா கிட்ட சம்பளம் வாங்க, லட்சக்கணக்கில் வாங்கக்கூடியவர். அவர் ஒவ்வொரு நாளும் சாங் ரிலீஸ்க்கு வந்தால் சம்பளம் கட் ஆகும். இதுதான் மெயினாக வர்றதில்லை. இன்னொன்று, அவரும் வந்து ஆள் பார்த்து தான் வராரு, புது ப்ரொடியூசர்லாம் வர்றதில்லை. நல்ல பேனர் பெரிய இதுன்னா நிச்சயமாக வராரு. முற்றிலுமாக என்னென்னா, இப்போ நீங்கள் அவர் அஜித் அவர்களே வரமாட்டார், ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேங்கிறது அக்ரிமெண்ட்லேயே போட்டுடுறாரு. அப்போ அது ஒரு பிரச்சனையே ஆகலை. இன்னொன்று, தயாரிப்பாளர்கள், புது தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள்ட்ட நான் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, ஒரு நடிகனால் படம் ஓடாது. நீங்கள் வந்து அப்படி யோகி பாபு ப்ரொமோஷனுக்கு வந்துட்டால் மட்டும் அந்த படம் ஓடுமான்னா நிச்சயம் கிடையாது. இன்றைக்கும் யோகி பாபு மார்க்கெட்டில் இருக்கார். நாளைக்கு வேற ஒரு நடிகர் வந்துட்டாருன்னா யோகி பாபுவே தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி நிறைய தமிழ் சினிமாவில் ஏற்கனவே நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் வடிவேலு, கஞ்சா கருப்பு, அவங்கெல்லாம் மார்க்கெட்டில் இருக்கும்போது அவங்கள இதில் இருந்தாங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள்கள் விலகி இருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கு யோகி பாபு தேவைப்படுறாரு. இன்றைக்கி நாளைக்கு ஒரு காமெடின்னு வந்துட்டால் அவங்ககிட்ட போயிடுவாங்க. ஸோ ப்ரொமோஷன்ஸுங்கிறது யதார்த்தத்தை சொல்லப்போனால் காமெடியன் நடிகர்கள் டெய்லி இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் ஒவ்வொரு நாளைக்கு போனாங்கன்னா 25,000 ரூபாலேருந்து ஒரு 1 லட்சம் 2 லட்சம் வரும். ஸோ அப்போ அதை கட் பண்ணிவிட்டு வர முடியாதுங்கிறது யதார்த்த உண்மை. இந்த மாதிரியான நடிகர்கள் முதலே சொல்லிடுவோம், நான் ப்ரொமோஷனுக்கு வர மாட்டேன், அதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்கள் அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக வாங்கிட்டா இந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிடும். இன்னொரு பக்கம் தயாரிப்பாளர்கள் செய்கிற தவறு என்பது, நடிகர்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்கறதுனால படம் ஓடாது. திரைக்கதை ஆசிரியர்களுக்கு, கதையாசிரியர்களுக்கு, உதவி இயக்குநர்களுக்கு, இயக்குநர்களுக்கு நல்ல டெக்னீஷியன்ஸ்க்கு போட்டு அவங்கள நீங்கள் படம் பண்ணிங்கன்னா, படத்துக்கு செலவு பண்ணிங்கன்னா படம் நல்லா வரும். படம் நல்லா வந்தால் நிச்சயமாக ஆர்டிஸ்ட்டு எதிர்பார்க்கவே வேணாம். நிச்சயமாக தயாரிப்பாளரை வந்து எப்படி இப்போ ஒரு பெருமை வரும்னா, இந்த நடிகரை போட்டு படம் எடுத்திருக்காங்கலாம் பெருமை கிடையாது. நல்ல கதையை எடுத்திருக்காரு, அதை நல்லா அருமையாக எடுத்திருக்காங்க, நல்ல டீமை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு டீமை செலக்ட் பண்ணுறதுதான் ஒரு தயாரிப்பாளருடைய மிக முக்கியமான ஒரு பணி. அதனால் நீங்கள் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து ஒரு விளம்பரத்துக்காகவும் ஒரு பரபரப்புக்காகவும் இருக்குமே தவிர, தயாரிப்பாளர்கள் கதைகளை கவனம் செலுத்துங்க. நடிகர்கள் இது மாதிரி முன்னாடியே அக்ரிமெண்ட்டில் போட்டிங்கன்னா இது ஒரு மாதிரியான ஒரு தவறான பேர் வராது. ஆனால் தொடர்ந்து ஒரு அவதூறுகள் வருவது இல்லைன்னா உண்மையாகவே இருந்தாலும் வந்து அது எதிர்காலத்துக்கு நல்லதில்லை. ஏன்னா பல பேருடைய சாபங்களை பெற்று வாழ்வது சரியாக இருக்காது. முன்னாடியே தெளிவாக சொல்லிவிட்டு அது அக்ரிமெண்ட்டே போட்டால் நீங்கள் அக்ரிமெண்ட்டை காட்டிட்டீங்கன்னா அது நிறைவடைந்து விடும், அந்த பிரச்சனையே வராது. அது மாதிரி நயன்தாரா அந்த ஜெயிலாம் கூட இடையில சொன்னார், என் படத்துக்கு நான் ப்ரொமோஷன் வர மாட்டேன் அஜித்தை பார்த்து சொன்னார். அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் வந்தார். ஸோ இது எல்லாமே சுமூகமாக பேசி முடிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். நிச்சயம் இதுக்கு புத்திசாலித்தனமாக யோசிச்சா இது ரொம்ப எளிய தீர்வு தான். ஆனால் ஒரு நடிகராக இருந்தவர் அவருடைய சோஷியல் மீடியா ஸ்ட்ராங்காக இருக்கும். ப்ரொமோஷனுக்கு வர முடியலன்னா கூட தன்னுடைய சோஷியல் மீடியாவில் அவர் ப்ரொமோட் பண்ணார்னா, இந்த மாதிரி ஒரு இப்போ தனுஷ்லாம் சில அவரோட சக்ஸஸ் மீட்டுக்கு அவரோட ஆடியோ லான்ச்சுக்கே வர முடியாது, எங்கேயோ ஃபாரினில் இருப்பார். அப்போ அவர் ஒரு வீடியோ காலில் இல்லை ஒரு பேசிடுறாரு. அது மாதிரி சோஷியல் மீடியாவில் சப்போர்ட் பண்ணாலே பெரிய சப்போர்ட் தான். நீங்கள் அந்த இடத்துக்கு தான் வரணும் இல்லை, ஏன்னா சில நேரம் அவுட்டோரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் கூட இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் இந்த மாதிரி நான் கலந்து கொள்ள முடியல, இந்த படத்துக்கு எனக்கு முழு ஆதரவு இருக்குது, நீங்கள் தயவுசெய்து இதை பத்திரிகையாளர்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு 4 வார்த்தை பேசுகிறதுல குறைஞ்சி போக மாட்டாங்க. இன்னொன்று, நடிகர்களுக்கு தான் முதல்ல சம்பளத்தை கொடுக்கப்படுகிறது. ஏன்னா டப்பிங் பேச மாட்டாங்க. அதனால் நடிகர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படலன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அது பொய்யா தான் இருக்கும். ஏன்னா வேறு டப்பிங் பேசினாலும் அது செட் ஆகாது. சில படங்களில் வேணால் பேசியிருப்பாங்களே தவிர எல்லா தயாரிப்பாளர்களும் எப்படியாவது நடிகர்களுக்கு முதல்ல கொடுத்துருவாங்க. ஏன்னா கொடுத்தா தான் ப்ரொமோஷன் வருவாங்க, அப்போ தான் பிஸ்னஸ் ஆகும்னு நினைப்பாங்க. ஏன்னா டப்பிங் வேறு ஆள் பேசுனா அந்த படம் வியாபாரத்தில் சிக்கலாகும். ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டரே சொல்லுவாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட்டை வச்சு பண்ணியிருக்கீங்க, அதனால் நீங்கள் அவரோட குரலை நீங்கள் எடுங்க அப்படிம்பாங்க. அதனால் அந்த சம்பளம் வந்து ஒரு பிரச்சனையாக இருக்காது. முக்கியமாக சோஷியல் மீடியா தான் இன்றைக்கி பலம். நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்து பேசுகிறத விட காலையில் நீங்கள் ஒரு மேக்கப் போடுற போதோ இல்லைனா ஈவினிங்கோ இல்லை நைட்லேயோ ஒரு 3 நிமிஷம் வீடியோ போடுறதுல ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல. இன்னொன்று, நம்ம படத்தை நம்ம தானே விளம்பரப்படுத்தணும். நம்மளை நம்பி வராங்க, நம்ம முகத்தை நம்பி வராங்கும் போது அதை ஒரு தயாரிப்பாளரை கைவிடுவது என்பது அந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை கைவிடுற மாதிரி தான். இது சுமூகமாக பேசி தீர்த்தால், இல்லை தயாரிப்பாளர் சங்கம் இது ஒரு முடிவு பண்ணலாம். நீங்கள் வந்து வர முடியலனாலும் நீங்கள் உங்கள் சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆகுது, இதை பாருங்கள், இதை பார்த்துட்டு கருத்து சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள் அப்படின்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் ஆடியன்ஸே என்கேஜாக இருப்பாங்க. எல்லாமே அட்மின் தான் பண்ணுறாங்க, இவங்க கூட பண்ணுறது கிடையாது. அப்படி பண்ணணுங்கிறது தார்மீக கடமை, இது கட்டாயப்படுத்த முடியாது. நம்ம சம்பளம் வாங்குகிறோம், அதில் சாப்பிட்றோம், அதுக்கு நேர்மையாக இருக்கணும்ல. மற்றவங்களுக்கு நேர்மையாக இருக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய உழைப்புக்கு நம்ம நேர்மையாக இருக்கணும். நிச்சயம் இது புரிந்து கொண்டு இதை சரி செய்வது இயல்பான ஒரு விஷயம். மற்றும் ஒரு நல்ல விஷயங்களை கலந்துரையாடுவோம். நன்றி.